வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். ஜனவரி மாதம் கன்னி ராசி பலன்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபஸ்ட்டு மாதம் ஜனவரி மாதம் கன்னி ராசிக்கான பலன். கன்னி ராசிக்கு இந்த தொடக்கமே வந்து ஒரு அமோகமாக இருக்குங்க. குரு வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்காரு. குரு வந்து உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை தன் அஞ்சாம் பார்வையால் பார்த்து சுகஸ்தானத்தை வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்த்துருக்காரு. ராகுவால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளை தீர்க்க அந்த இடத்தையும் வந்து குரு பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக பார்த்துட்ருக்காரு. இந்த நிலையில தான் வந்து உங்களுக்கு நியூ இயர் வந்து தொடங்குது. அதனால் பயப்பட வேண்டாம். அப்படியே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் ராசி பலன் போட்டிருக்கோம், மாத பலன் போட்டுட்ருக்கு, டெய்லி பலன் எப்போவுமே வந்துடும். சந்திராஷ்டமம் மற்ற விஷயங்கள் பார்க்கறதுக்கு, நட்சத்திர பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாமே இருக்குது. அதை வந்து ஒரு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம போடுற வீடியோலாம் உங்கள் கையில் கிடச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ டைரெக்டாக உங்கள் ராசிக்கு போய்டுவோம். தொடக்கம் வந்து அமோகமாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கன்னி ராசி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்லலை. போன வருஷம்லாம் பயங்கர கஷ்டப்பட்டீங்க. எல்லாமே இப்போ வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு வருது. என்ன உங்களுக்கு வந்து அந்த அதான் இதில் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் இருக்கார். அது ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பா பேசுவோம். நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து நல்ல பாசிட்டிவ் பலன் உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். உங்களுக்கு சுகஸ்தானன்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலு கிரகங்க தொடக்கத்துலேயே. உங்களை நாலாம் இடம்னு பார்த்திங்கன்னா தனுசு இல்லையா, அது வந்து உங்கள் சுகஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு, அதையும் வந்து குரு பார்த்துடுறாரு. நாலாம் இடமான சுகம். சுகத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் இந்த நாலு கிரக அங்கே வந்து உக்காந்துடுறாங்க. சுக்கிரன் தான் வந்து எல்லா விதமான இதுக்கும் சுகங்களுக்கும் அதிபதி. வீடு, வண்டி, வாகனம், மனைவி, ஹஸ்பண்ட், இதுக்கு எல்லாமே வந்து சுகத்துக்கு எல்லாமே லக்ஸுரி திங்க் எல்லாமே சுக்கிரன் தாங்க. சூரியன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், நாலாம் இடத்துல இருக்காங்க. கூட செவ்வாய் உட்காந்துருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு மூணு கூடையவர், ஒரு தைரிய ஸ்தானாதிபதி. அந்த இடத்துல உட்கார்றது ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு தைரியம் வரும். உங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாகவே இருக்கும், ஒரு பய உணர்வு உள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இனிமேல் இருக்காதுங்க. தைரியஸ்தானம் வந்து வலுப்படுது. மூன்றாம் அதிபதி நாலில் உட்காந்துருக்காரு. உங்களுடைய ராசி அதிபதி வந்து கேந்திர இடமான நாலாம் இடம் தனுசில் அங்கேயும் உட்காந்து. இந்த நாலு கிரக சேர்க்கை சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன், இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஜோதிட உலகத்திலே இது மாதிரி நாலு கிரகம் ஒரே இடத்துல மூவ் ஆகி போகிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆஸ்பெக்டாக பார்க்குறோங்க. ஒரு முக்கியமான விஷயமாக தான் நம்ம கருதுகிறோம் அதை. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பார்வையும் இந்த நான் சுகஸ்தானத்தில் இருக்க நாலு கிரகம், அஞ்சு கிரகம், ஒம்பது கிரகத்தில் அஞ்சு கிரகம் ஃபஸ்ட் கிளாஸ். இதுக்கு மேலே என்னங்க வேணும் உங்களுக்கு? என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, இப்போ என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லலாம். பொருளாதாரம் மேம்படும், புதிய வண்டி வாகனங்கள் அமைய வாய்ப்புகள் அதிகம். அப்புறமா தன குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் இந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி ஒரு மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஆறுதலான நிலைக்கு வந்துடுவீங்க.
ஏன்னா ரெண்டாம் இடம் குரு பார்க்குறாரு இல்லையா, பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. சில பேருக்கு வந்து கல்யாணம் காட்சி இந்த மாதிரி விஷயத்துக்கு இப்போ முயற்சி எடுத்தால் நடக்கிறதுக்கான நல்ல சான்ஸ் இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்கள் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா, அது ஒரு விசேஷமான அமைப்பு. கல்யாணம் காட்சி இதெல்லாம் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். மேலும் வந்து உங்களுக்கு இந்த சனி பகவான் நேரில் இருக்குது, ஏழில் இருக்கார் இல்லையா, அந்த தாக்கம் அஞ்சு கிரகம் நல்லா இருக்குது, ஒரு கிரகம் மீன ராசியில் உட்காந்துருக்காரு சனி பகவான். அதனால் அவர் ஒன்றும் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இப்போ இந்த வருஷத்தில் கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னா குரு வந்து குரு பார்வை உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. ஆண்டு முழுக்கவே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் குரு வந்து கடகத்துக்கு வந்துடுவார். கடகத்துக்கு வந்தாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துருவார். மூன்றாம் இடத்தை பார்க்குறார் இல்லையா, மூன்றாம் இடத்தை பார்த்துருவார், ஐந்தாம் இடம் பார்ப்பார். அந்த டைமில் வந்து இந்த குழந்தைகள் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, குழந்தை வேணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நியூஸ் அந்த டைமில் கிடச்சிருங்க. அதில் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. அப்போது வந்து அந்த ரெண்டாவது ஜூன் ரெண்டுக்கு மேலே குரு பகவான் சனீஸ்வரனையும் பார்க்கும்போது சனீஸ்வரனோட தாக்கமும் உங்களுக்கு குறைஞ்சிரும். அதனால் நீங்கள் ஒரு பெரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். இந்த முழு வருஷத்துக்குமே பலனை சேர்த்து தான் நான் அந்த ஜனவரியில் சொல்லிகிட்ருக்கேன். நம்ம முழு வருஷ பலன் தனியாக இருக்குது, அதையும் வந்து பாருங்கள். சரிங்களா? இது ஜனவரிக்கான பலன். ஜனவரி தொடக்கம்னும் போது கொஞ்சம் அதெல்லாம் டச் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும் அந்த பலன். அதனால் இப்போ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா முதல் பதினாலு நாள், பொங்கலுக்கு அப்புறமா பதினாலு நாள், இதை வந்து மாதிரி பிரித்து பலன் சொல்லிடுறோம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புரியறதுக்கு. முதல் பதினாலு நாளில் முக்கியமாக நடக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா, குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம் எல்லாம் ஓடி போயிடும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏக்குனா போக்கு, ஏதோ ஒன்று பேசுகிறது, அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி. குடும்பத்தில் அமைதி நிலவும். புதிய சொத்து, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கலாம். பழைய வீடு ரெனோவேட் பண்ணுற விஷயங்கள்லாம் நடக்கலாம். அப்புறமா உங்களுக்கு வந்து தொழில் பத்தாம் பத்தாவது இடத்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதால உத்தியோகத்தில் வந்து ஒரு நல்ல தன்மை வருங்க உங்களுக்கு. உங்களுடைய இவ்வளோ நாள் உங்களை வந்து உங்கள் திறமையை வந்து பாராட்டாதவங்க பாராட்டுவாங்க. ஒரு மரியாதை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு புதிய வியாபாரம் கிடைக்கும். புதிய யுத்திகள்லாம் கையாளுவாங்க. வியாபாரத்தை வந்து பெருக்குவாங்க. லாபங்கள் அதிகரிக்கும். உடல் நலம் மெயினுங்க. ஆரோக்கியத்தில் இந்த சின்ன சின்ன உபாதைகள்லாம் ஓடி போயிடும். வயசானவங்களாக இருந்தால் இந்த கை வலி கால் வலியெல்லாம் கொடுத்துருப்பாரு ச சனீஸ்வர பகவான். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு தெம்பு கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி வரும் அந்த காலம் இந்த காலத்தில். மேலே வந்து இந்த இதெல்லாமே நல்லதே சொல்லிகிட்டு இருக்குமே. ஒரு சந்திராஷ்டமம்னு ஒன்று இருக்கு இல்லையா ஒரு மாதத்தில், அது எப்போவும் எல்லா மாதத்துலேயும் வர்றதுனே, அது எப்போ வருதுன்னு சொல்லிடுறேன். அதோட டீட்டெயில் நம்மளுடைய டெய்லி ராசி பலன்லாம் நம்ம போடுறோம். அதனால் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினீங்கன்னா டெய்லி அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ வருது, உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாருக்குமே நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சந்திராஷ்டமம் வந்து இந்த இந்த மாதம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் வருங்க. அந்த டைமில் என்ன பண்ணக்கூடாதுன்னா, முக்கியமாக ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டு, ஒரு வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு கடன் வாங்குறீங்க, இந்த டைமில் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுறக்கூடாது.
முடிஞ்சால் ரெண்டு நாள் தள்ளி வைக்கலாம். அந்த ரெண்டு நாளில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலேருந்து தள்ளி வைக்கலாம். இல்லை அன்றைக்கி பண்ணி ஆகணும்னு ஒரு சூழ்நிலை வந்தால் ஒன்றுக்கு ரெண்டு முறை டீட்டெயிலாக படிங்க. நல்லா யாரையும் நம்பாதீங்க, படித்து பாருங்கள். எல்லாத்தையும் தெளிவாக இருந்தால் மட்டும் கையெழுத்து போடுங்க. ஜாமீனுக்கு கையெழுத்து போடக்கூடாது. நீங்கள் பணம் யாருக்கும் இப்போ கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அது வராதுன்றது நிச்சயம். கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. அவங்க வந்து புத்தி கூர்மை உடைய ஒரு ராசிக்காரங்க. அவங்களே எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் தப்பி தவறியும் யாருக்கும் நகை, கையெழுத்து, ஜாமீன், கை ரொக்கம் கொடுத்ததோ அடுத்த வாரம் தருவான்னவன் பெரிய அமௌண்ட்டு எதுவும் கொடுத்துறாதீங்க. யாருக்காவது கொடுக்கணுன்னா கொடுங்க, ஃப்ரீயாக கொடுத்துருங்க. அஞ்சாயிரரூபா கேட்டாங்கன்னு வச்சுங்க, ஐநூறுரூவா கொடுக்க முடியும்னா ஃப்ரீயாக கொடுத்துருங்க. ஆனால் எதிர்பார்க்காதீங்க. இப்படி இருங்க, அப்போ தான் வந்து சரியாக வரும் உங்களுக்கு இந்த வருஷம், இந்த மாதமும். சந்திராஷ்டமத்துக்கு சொல்லியாச்சு. அடுத்து புதிய திட்டங்கள் எதனா போட்டிங்கன்னா இந்த வருஷம் ஃபஸ்ட் கிளாஸாக போகுங்க உங்களுக்கு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. புதிய திட்டங்கள், புதிய பிளான், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா போயிட்டுருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து புத்தி கூர்மை உடையவங்க. அதனால் வந்து முயற்சி எடுத்து இந்த வருஷத்தை வந்து பாசிட்டிவாக மாற்றி பலனை அனுபவிங்க. ரெண்டாவது பதினாலு நாள் சொன்னேன் இல்லையா, தைப்பொங்கலுக்கு அப்புறமா எப்படி இருக்கும்னா, இது ஒரு விசேஷமான காலம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அந்த நாலாம் இடத்துல இருந்த நாலு கிரகம் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் இவங்க அப்படியே நகர்ந்து அஞ்சாம் இடத்துல உட்காந்துருவாங்க. அஞ்சாம் இடம்னா என்னென்னா பூர்வ புண்ணியஸ்தானம். நம்ம ஜாதக உலகத்தில் இது ஒரு முக்கியமான இடம். இது வச்சு தாங்க குழந்தை இதை விஷயம்லாம் நடக்கிறது. நம்ம பூர்வ புண்ணியத்தில் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம குழந்தைங்களாம் அமையிறாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கே இருக்கார். அருமையாக இருக்கும். அதே டைமில் அந்த குழந்தை வந்தாலும் அந்த குழந்தை ரொம்ப சிறப்பான குழந்தையாக இருக்கும். அது ஒரு ஆளுமைத்தன்மை நிறைஞ்ச குழந்தையாக இருக்கும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு இருக்கும். மோஸ்ட் ப்ராபபிளி அது வந்து பையன் பொண்ணு, ஆனால் பையனுக்கு சான்ஸ் அதிகம். ஏன்னா ரெண்டு ஆண் கிரகம் உட்காந்துருக்காங்க இல்லையா, அதனால் சொல்கிறேன். சுக்கிரன் அங்கே இருக்கார், பெண்ணுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. குழந்தை இல்லாதவங்க ட்ரை பண்ணால் முயற்சி கண்டிப்பாக பலிக்கும். நாள் கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு இது மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வந்திருக்கு. உங்கள் ஜாதகம் இது ஒரு பொது பலன் தான். உங்கள் ஜாதகத்தில் தான் எல்லா விஷயமும் பார்க்கணும். ஆனால் பொது பலனில் இருக்கிற விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? அதனால் இந்த டைமை வந்து நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் முன்னேறிட்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த சந்திராஷ்டம டேவை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி இந்த ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலமான இருக்குது. கண்டக சனி தாக்கம் இருந்தாலும் அதுக்கு வந்து குரு பார்வையெல்லாம் இருக்கிறதால, அதான் சொன்னேனே ஒன் is to five ஒரு கிரகம் அப்படி இருக்காங்க. குரு பகவான் இருக்கார், உங்களை காப்பாற்றுறாரு. குரு உங்களை காப்பாற்றிட்டு இருப்பார். வருமானத்திலலாம் பிரச்சனை வராது, கவலைப்படாதீங்க. உடம்ப மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. கரெக்டான டைமில் சாப்பிட்றது, தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா கண்டக சனி இருக்கார் இல்லையா, அந்த டைமில் நம்ம கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கணும்.
அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம உடம்பு இப்போ நம்ம தான் பார்த்துக்கணும், யாரும் பார்க்க மாட்டாங்க. தன்னலம் கருதாத வேலை செய்வீங்க நீங்கள் கன்னிராசிக்காரங்க. குடும்பம் குடும்பம்னு பார்ப்பீங்க, எல்லாமே உண்மை தான். ஆனால் நீங்கள் இருந்தால் தானே குடும்பத்தில் இருக்க முடியும். உங்கள் உடம்ப நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அறிவாற்றல் நம்புகிறவங்க, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். உங்களை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு பரிகாரம், ஒரு சின்ன பரிகாரம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். இந்த பரிகாரங்கள்லாம் நிறைய சொல்லிட்டு வருவோம் அடிக்கடி. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த கண்டக சனியோட தாக்கன்றது வந்து குறையுங்க. ஏழாம் இடம் சமசப்தமமாக அங்கே இருக்கார், அங்கேருந்து பார்ப்பார். அதனால் அதை குறைக்கணும்னா நீங்கள் வெங்கடேஷ் பெருமாளை பிடிச்சிங்க, பெருமாளை பிடிச்சிங்க, முடிஞ்சால் திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சு நல்லா இருப்பீங்க. உங்களை வந்து உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.